அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்னிமலை வேலவன் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேல் வழிபாடு செய்யறவங்களுக்கான பதிவு இந்த பதிவு. நான் வந்து வேல் மாறல் 48 நாள் படித்தேன். அதுக்காக நாங்கள் ஒரு குட்டி வேல் வாங்கினோம். அந்த வேலுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா மாதத்தில் ஒரு தடவை கிருத்திகை, சஷ்டி இந்த நாட்களில் வந்து நம்ம கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும். ஏன் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா, ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல் அது. ஏன்னா நம்மளுடைய புக்தி கூர்மையாக இருக்கணும்னு அந்த வேல் கூர்மையாக இருக்கும். அதே அகண்டு விரிஞ்சு இருக்கும்னு அந்த வேல் அகண்டு விரிஞ்சிருக்கும். அந்த அகண்டு விரிஞ்ச வேல் அறிவு ஆழமாக இருக்கணும் அப்படின்னா அந்த வேல் ஆழமாக இருக்கும். அதனால வந்து முருகப்பெருமான வேல் அபிஷேகம் பண்ணி நம்ம சாமி கும்பிடும்போது முருகன் திருவருளும் அடியார்களுடைய திருவருளும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய திருவருளும் என் தாய் அங்காள பரமேஸ்வரியினுடைய திருவருளும் அனைவருக்கும் கிடைக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.